ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து புது சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம பழைய சேனல் MUDIYUM OFFICIAL வந்து போயிருச்சு. அதனால வந்து புது சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா, Coimbatore to Pollachi வந்து ஒரு மீன் பண்ணைக்கு வந்து போகிறோம். மீன் பண்ணையிலேருந்து மீன்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷலாக வந்து மீன் கடைக்கு கிளம்பிட்டோம். கடைக்கு போய் என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லி பண்ணையில் போய் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பெல் பட்டன் நாலில் போட்டுவிட்டு பாருங்கள் நண்பா. ஸ்ட்ரைட்டாக கிளம்பிடலாம்.
இப்போ நம்ம வந்து ரைடுக்கு வந்து கிளம்பிட்டோம். கிளம்புனப்ப என்ன ஒரு சங்கடம்னு கேட்டிங்கன்னா, இது நான் வந்து டப்பிங் கொடுத்துட்ருக்கேன் இந்த வாய்ஸு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் வீடியோவில் கேப்சர் ஆன வாய்ஸ் கிடையாது. என்ன ஆச்சுன்னா, வீடியோலாம் நல்லா தான் எடுத்துகிட்டு ஃபுல்லாக தான் எடுத்துகிட்டு போனேன். கிளம்புன இடத்துலேருந்து எண்டிங் பாயிண்ட் வரையும் வீடியோ கரெக்டாக தான் எடுத்துகிட்டு போனேன். என்னென்னா, நான் கனெக்ட் பண்ண அந்த மைக் இல்லாமல் சொல்லி ஹெட்செட்டோட ஆடியோ ஹெட்செட் வந்து கனெக்ட் பண்ணதில் வந்து வாய்ஸ் வந்து சரியாக கேட்கவே இல்லை. மனசே இல்லை எனக்கு. கடைசியில் எண்டிங் பாயிண்ட் வரையும் போகிறோம், போயுமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேட்காம போனமே மனசே இல்லாமல் தான் நான் ரெண்டு பாதி வீடியோ கட் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கேன். இந்த இது இதெல்லாம் முடிஞ்சு இங்கேருந்து பாதி தூரம் போனதுக்கப்புறம் ஒரு பாலத்துக்கிட்ட போய் ஒரு தரமான சம்பவமாச்சு. அதை நான் வந்து போடுறேன், நீங்களே பாருங்கள் நண்பா. நான் சொன்னது இந்த இடம் தான் நண்பா. இந்த இடத்துல வந்து பாலத்தில் தண்ணியெலாம் எப்படி வந்து போகுதுன்னு சொல்லிட்டு இந்த சைடும் இந்த சைடும் வந்து பார்த்துட்டு போனேன். பார்த்துட்டு சடனாக திரும்ப உள்ளே வண்டி வந்துருச்சு, பசங்க வண்டி. என்ன பண்ணுறதுனே தெரில. டக்குன்னு கட்டை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டோம். நின்னோம்னா டைம் ஆயிருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி அப்படியே வண்டியை மூவ் பண்ணிட்டே போனேன். எனக்கு நெஞ்சுக்குள்ளே பட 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 படன்னு அடிக்குதுங்க.
ஸோ கைஸ், மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம், கிளம்புறப்பே வந்து மீன் பண்ணைக்கு போகிறேன்னு சொன்னால், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன் பண்ணைக்கு வந்து வந்தாச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா மீன் பண்ணை எதாவது இருக்குது. அவர் சாப்பிட்ருக்காரு.
ஹலோ
சாப்பிட்டு அந்த டைம் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பாண்ட் ஒன்று காட்டுற, பயங்கரமாக இருக்குது.
சொல்றா.
அது நீங்களே பாருங்கள்.
ஹலோ.
சொன்ன பாண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஜாமுன்னு இருக்குது. உள்ளே ஃபுல்லாக கப்பீஸ் தான்.
ஃபுல்லாக கப்பீஸ்.
அதான் கப்பீஸ் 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 அதான் இருக்குது.
இங்கே அலிகேட்டர் காரில் வச்சுருப்பாங்க.
தாமரை அது அங்கே ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருக்காங்க.
அலிகேட்டர் கார்டன்
உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இடமே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. சுற்றி தோப்பு தான். எப்படி நம்ம பாய்ஸ் எல்லோரும் நின்றுட்டுருக்காங்க. டோ எல்லா மீனும் இருக்குது. நாங்கள் அப்படியே போய் ஒவ்வொரு மீனாக பார்ப்போம். ஃபைட்டிலிருந்து எல்லாம் இருக்குது. அண்ணன் வராரு, அண்ணன் வந்தால் தான் கேட்க முடியும். இதுக்குள்ளே பாருங்கள், ஃபுல்லாக கப்பீஸ் தான். கப்பீஸ் கப்பீஸ்
பிளாக்கு.
பிளாக் இருக்குது. இதில் என்ன ப்ரீடுன்னு தெரில.
ஃபைட்டர் பார்க்குறீங்களா?
இதில் எல்லாம் குட்டி, எல்லாம் தாமரை கீமரையெல்லாம் போட்டு ஜம்முன்னு செட்டப் பண்ணி வச்சுருக்காரு. இதெல்லாம் என்ன மீன்? கப்பீஸுங்களா?
எல்லாமே கப்பி தான்.
சொல்கிறா பார்ப்போம். அப்படி வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது கப்பீஸ் எல்லாம்.
அண்ணா ஃபைட்டர் இல்லைங்களாண்ணா?
இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு ப்ரீடு. இது பாருங்க க்யூட்டாக இருக்குது மீன். இந்த கப்பீஸு ஃபுல் ஆரஞ்சு. இதில் பாருங்க ஃபுல்லாக கப்பீஸ் தான் ப்ரீடு.
ஃபைட்டர் மாதிரி இருக்கு.
இதெல்லாம் எதோட குட்டினா கப்பிங்களா? இதில் பாருங்க ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. பார்க்கறக்கே டெய்லி அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இந்த கலர் பாரு. இதுல என்ன கலர் நல்லா இருக்கு?
இதெல்லாம் என்ன மீன்?
நல்லா இருக்கு.
பாம்பு மாதிரி இருக்கு. இதில் ஜம்முன் இருக்கு கப்பீஸு.
ஏய் தரமா இருக்கு.
இதில் பாருங்க கப்பீஸு பயங்கரமாக இருக்குது. நத்தை கித்தையில போட்டிருக்காங்க. ஃபைட்ரு பார்ப்போமா?
இதுல ஐஸ் பச்சை கலர் ஒன்று பார்த்தேன்டா.
அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு.
இதெல்லாம் ஃபைட்ரு குட்டி தான் இதுக்குள்ளே.
சண்டை போட்டுக்கிறதாங்களா?
இங்கே இருக்கு பாருங்க ஃபைட்ரு குட்டி.
என்ன ரேட் இது பாப்பா?
தண்ணா காட்டுவோம் இப்படி ஃபைட்ரு.
க்ரீன் கலர் மட்டும் டூ ஹண்ட்ரட்.
இந்த சைடு வா.
ம் இந்த கலர் நல்லா இருக்குடா.
இதெல்லாம் ஒன்
இதுக்குள்ள ஒன்று சண்டை போட்டு
இதில் பாருங்க ஃபைட்ரு
டார்க் க்ரீனும் லைட் க்ரீன் மட்டும் ஒன் டூ ஹண்ட்ரட்.
ஃபுல்லாக ஃபைட்ரு இருக்கும்.
மற்றதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி.
மேலு ஃபீமேலு எல்லாம் இதில் இருக்கு.
ஏ பஞ்சு அங்க போடா.
சொன்னா கப்பீஸ் பயங்கரமாக இருக்கா. ஃபுல்லாக எங்கள் ஃபுல்லாக இது ப்ரீடிங்க்கு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கப்பீஸாக தான் இருக்குது.
அண்ணா இது என்ன ரேட்ண்ணா? இது இப்போ பீஸ் யாரு?
வெரைட்டி பொறுத்து வருங்க. அது டூ ஃபிஃப்டி வரும். டூ ஃபிஃப்டி வரும். இதில் இருக்கிறது எதுவும் கொடு, இது பூராமே பேரண்ட்டு.
வேற இல்லை பீஸாண்ணா?
இதில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. உனக்கு என்ன வெரைட்டி வேணும்னு செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி.
இதளவு தரமாட்டாங்க. இதெல்லாம் பேரண்ட் ஆமா அடுத்த ப்ரீடுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒவ்வொரு பேரண்ட் இருக்குது. பேரெல்லாம் நம்மளுக்கு தெரில. எப்படி இருக்குன்னு ஜம்முன்னு இருக்கு. ஆ அங்கே நல்லா இருக்காண்ணா. ஃபுல்லாக கப்பீஸ் தான். இங்கே ஏதோ இருக்காமா, அது என்னன்னு போய் பார்ப்போம் இருங்க.
பெருசாடா? பெருசுனா பச்சை சேம் கல்லுக்குள்ளி மீன் மாதிரி
ஏ என்ன மீன் அது? எல்லாம் பேரண்ட் தான். எதுண்ணா இது பேர்?
ரெண்டு பாரு,
இது என்ன சொல்லுவாங்க இந்த மீன் பேர்?
அந்த பக்கம் பாருடா.
கௌராவா என்ன சொல்லுவாங்க?
அது வேறடா, இது வேறடே.
இது என்ன ஜாதி
அது என்னன்னே தெரியல, அதுதான் பார்க்க தெரியல.
பாருங்க. ஜிலேபி மீன், கல்லுக்கு ஜிலேபி மீன் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. ப்ரீடிங் பாருங்க ஜம்முன்னு எடுத்து வச்சிருக்காரு. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. நம்மளும் வாங்கி ப்ரீட் எடுக்கணும். ஆ எது
மண்டையில கூட கொண்ட வர முடியாது.
ஃப்ளவரானே
ஃப்ளவரான் குட்டி பேர் எவ்வளோ இருக்குது. ஆனால் ஜிலேபி மீன் மாதிரி இருக்குல்ல, தெரியுதா?
இதெல்லாம் ஃப்ளவரான் குட்டி ஜிலேபி மீன் பார்த்துருக்கீங்களா? அப்படி இருக்கு.
போடா.
சரி, நான் இப்போ எப்படி மீன் வாங்குறேன். மீன் வாங்க தான் வந்தோம். நம்ம இப்போ எப்படி நம்ம மீன் வாங்குவோம். மீன் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு. நான் ரெண்டு பேர், அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வாங்கினாரு. வாங்கியாச்சு, அப்படியே கிளம்பியாச்சு. அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா.
அப்படியே மீன் வாங்கி முடிச்சாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து அங்கேருந்து குளிச்சுட்டு, நான் சொன்னேன்ல ஒரு பாலம், அங்கேருந்து குளிச்சுட்டு அப்படியே நம்மளும் கிளம்பியாச்சு. இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு விளாகிங் கண்டென்ட் போடுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நம்ம சேனலுக்கு அப்படியே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கலாம்.